ஸ்ரீ சாயி சத்குரு வாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு 100. இந்த எல்லையற்ற பிரபஞ்சம் மிகப்பெரிய அறிய முடியாத ஒன்று. யாருக்கும் புரியாது. எது நன்மையோ எது தீமையோ என்பது நமக்கு தெரியாது. சேறும் மணலும் கலந்து கங்கையில் இருப்பது போல் நன்மை தீமை இரண்டும் இந்த பிரபஞ்சத்தில் கலந்தே இருக்கும். வேறுபடுத்தக்கூடிய சாமர்த்தியம் ஞானிகளுக்கு மாத்திரமே இருக்கும். எந்த மார்க்கம் சுலபமானதாக இருக்குமோ நமக்கு தெரியாது. இவ்விதமாக அறிய முடியாமல் போவதால் நாம் குறிக்கோளை அடைவது தடைபடுகிறது. இந்த உலக நாடகத்தை ஈஸ்வரன் கவனித்துக் கொண்டிருப்பார். ஜீவன்களின் போராட்டத்தை அவர் பார்த்து கொண்டிருப்பார். சேர வேண்டிய இடத்திற்கு ஜீவர்களை எளிதாக சேர்ப்பதற்கு தன்னால் தேர்வு செய்யப்பட்ட சத்குருக்களை உலகில் நியமித்து வருகிறார். அந்த சத்குருக்களுக்கு உலகின் போக்குவரத்து நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட சத்குருவை சார்ந்திருக்க வேண்டும். அவருக்கு இந்த உடலை அர்ப்பணம் செய்ய வேண்டும். அவரின் சேவையிலேயே ஆவல் உடையவராக இருக்க வேண்டும். சத்குரு தன் கிருபா கடாட்சத்தால் இந்த ஜீவர்களை காலுக்கு ஈரம் படாமல் இந்த பவசாகரத்தை எளிதாக தாண்டும்படி செய்கின்றார். சத்குருக்கள் பரமாத்மனின் மாற்று வடிவங்களே. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.